வணக்கங்க. பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற தெளிவான விளக்கம் நீங்கள் கேட்டுக்கலாம். நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாடுகளையோ கன்றுகளையோ மாற்ற மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்போ நேரில் போய் இருக்கிறதுல எது உங்களுக்கு பிடிச்சதாக இருக்குதோ மாடோ கண்ணோ அதற்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து சுற்றளவு நூற்று நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தையும் திருப்தியாக கேளுங்க. நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு காங்கேயம் செவலை காளை கன்று. வயது பத்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் புல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல தெளிவான ஒரு காங்கேயத்தில் செவலை காளை கன்று, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்று. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வண்டி உழவு ரேஸுக்கு நீங்கள் வாங்கி தயார் பண்ணணும் அப்படின்னா இந்த த தரத்தில் நீங்கள் வாங்கி இதற்கான ஜோடியாக நீங்கள் மயிலை, காரி, செவலை இல்லை லம்பாடி என்ன கன்று வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பக்குவமாக பழக்குனீங்கன்னா ஒரு வருடம் கழித்து அதற்கான மதிப்பு கூட்டல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. பத்து மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்கப்படும். ஒவ்வொரு பதிவுலையுமே அந்த மாடு கன்றை பற்றின விளக்கத்தை நம்ம முழுமையாகவே சொல்லிடுறோங்க. வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூப்பிட்டு கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இரண்டு மாதம் கழித்து கட்டாயமாக குடல் புழு நீக்கம் நீங்கள் செய்யணும். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபடுது இல்லைங்க. வயது பத்து மாதங்கள் ஆகுதுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று, காங்கேயங்கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்று. தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதங்களான சுழி சுத்தமான காராம்பஸ் கன்று, கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பத்து காராம்பஸ் கன்றுகள் நம்ம விற்பனைக்கு போடுறோம்னா எட்டு வரைக்கும் ஏதாவது மறை விழுந்துடுதுங்க. ஒன்று ரெண்டில் மட்டும்தான் ஏதாவது மறை இல்லாமல் தெளிவாக வருது. லோ பட்ஜெட்டில் காராம்பசு கன்று விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று கூறுவாரான கன்று, விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி லம்பாடி மாடுகள்ங்க. இரண்டு மாடுகளுக்கும் வண்டி உழவு பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இரண்டுமே ஈத்து போட்ட மாடுகள்ங்க. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா சினை, ஒரு மாடு வந்து இன்னும் சினை உறுதியாகலைங்க. லம்பாடி மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க, ஜோடியாக வாங்கி வளர்க்கணும், வண்டி உழவு மாடாக தேர்வு செஞ்சிட்ருக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இரண்டு மாடுகளுமே கன்றுக்குட்டியிலேருந்து அவங்க வளர்த்துனது தானுங்க. ரெண்டு ஈத்து அவங்ககிட்ட போட்டுருச்சு. மயில மாடு வந்து லம்பாடியில் ரைட் சைடில் இருக்கிற மயில மாடு வந்து சினைங்க. ஐந்து டு ஆறு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இடது பக்கம் இருக்கிற அந்த பிஸ்கட் கலர் மாட்டுக்கு இன்னும் வந்து சினை உறுதி ஆகலை, அதற்கும் காளை போட்டிருக்குதுங்க. இந்த ஜோடியாக வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்கிற லம்பாடி பசுமாடுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வளர்ப்புக்குன்னு எந்த விலையும் நம்ம கூடுதலாக குறிப்பிடலைங்க. ரெண்டும் சேர்த்து விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். ரெண்டுமே இரண்டு ஈத்துக்கள் போட்ட மாடு, மூணா நீத்து. லம்பாடியில் மயில மாடு சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ரெண்டுமே தெளிவாக வண்டி ஓட்டுங்க. வண்டி பழக்கமும் இருக்குது, உழவு பழக்கமும் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு வேலைக்கு ஒன்றரை லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. வண்டி உழவு பழக்கத்தோட பசுமாடுகள் ஜோடியாக நல்ல தெளிவான மாடுகளாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரேக்லா வண்டிங்க. அதாவது இரண்டே முக்கால் அடி வீல் உயரம் இருக்கக்கூடிய ரேஸுக்கு ஓட்டக்கூடிய ஒரு ரேக்லா வண்டியினுடைய விற்பனை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது பழக்க தரத்தில் இருக்கக்கூடிய காளை கன்றுகள் நம்ம வந்து இதில் தாராளமாக பூட்டி பழக்கலாமுங்க. அதாவது ஒரு இரண்டு டு மூன்று வருட காளைகள் வரைக்கும் இந்த வண்டியில் பூட்டி அருமையாக ஓட்டலாமுங்க. வீல் சக்கரத்தினுடைய உயரம் வந்து இரண்டே முக்கால் அடி உயரம்ங்க. புதுசாக புதிதாக பூட்டப்பட்ட வண்டி. ஒரு முறை மட்டும் இங்கே ஈரோட்டிலிருந்து பண்ணாரியம்மன் கோவிலுக்கு காளைகளை பூட்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்குங்க. மற்றபடி ஓட்டவே இல்லைங்க. புதுசாக பூட்டின வாக்கில் அப்படியே இருக்குதுங்க. பெருசாக எந்த வேலைப்பாடும் இல்லாத வண்டி, எல்லாமே தெளிவாக புதுசாக பூட்டின வண்டி. இந்த வண்டியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு மூன்று வருடம் வரைக்கும் இருக்கிற காளைகளை தாராளமாக இதில் ஓட்டி பழக்கலாமுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. புதுசாக பூட்டப்பட்ட வண்டி. ரேக்லா வண்டியை விரும்பி இல்லை வீட்டுக்கு அழகாக ஒரு வண்டியை நிறுத்தணும்னு நினைக்கிறவங்களும் இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். பழக்கத்திற்காக ரேக்லா வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களும் இந்த புதுசாக பூட்டப்பட்ட பூட்டப்பட்ட வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. வாகன வசதி டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலிமா உங்களுக்கு அனுப்பி கொடுக்கப்படுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்ங்க.